என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய இந்த வியாழக்கிழமையின் வெற்றி விடியலில் உன் தாயானவள் நானும் மனமகிழ்ச்சியோடு தான் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நேரம் என்றால் நிச்சயமாக இந்த வாக்கினை கேட்க உனக்கு தடைகள் வரத்தானே செய்யும். எங்கே உனக்கு நல்லது நடந்து விடுமோ என்று சொல்லி தீமையான விஷயங்கள் எல்லாம் உன்னை இந்த வாக்கினை கேட்க விடாமல் தடுத்து நிறுத்தத்தான் செய்யும். ஆனால் அத்தனை தடைகளையும் தாண்டி என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஒரு சேர உண்மைகளை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன் முன்னால் நின்று என்ன கொடுக்கிறேனோ, நான் இருந்து உன் முன்னால் நின்று எந்த விஷயத்தை நடத்துகின்றேனோ, அதுவெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலும் நாம் எதையும் தொலைத்து விடுவோமோ என்று சொல்லி என் குழந்தை ஒருபோதும் மனம் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். விடியும் பொழுது வெற்றி பொழுதாகத்தான் விடியும் என்றால் அதை தொடர்ந்து நீ வெற்றி பொழுதாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்பதனை பொறுத்துதான் இந்த பொழுது மீண்டும் உனக்கு வெற்றி பொழுதாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்து விட்டாயானால் நிச்சயமாக எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகூடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உடலில் இருக்கும் வலிமையை விட உள்ளத்தில் இருக்கும் தைரியம்தான் வாழ்க்கையில் எந்த சுமையையும் பாரமில்லாமல் உன்னை சுமக்க வைக்கும். அதனால் எப்பொழுதுமே தைரியத்தோடு என் பிள்ளை நீ இருந்து விட்டால் அது போதும். இனிமேலும் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் சரி, உன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன்னுடைய தன்னம்பிக்கையை நீ இழந்து விடுகின்ற ஒரு நிலை வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ மீண்டும் எழுவாய் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே இத்தோடு முடிந்து விட்டதாக எண்ணி ஒருபோதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
ஏமாற்றம் என்றால் என்ன தெரியுமா? அது வேறு ஒன்றும் கிடையாது. இனி அடுத்தவரிடம் எச்சரிக்கையாக பழகுவதற்கான உனக்கு ஒரு எச்சரிக்கை மணி. அதாவது இனி யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும், நாம் யாரை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்கான ஒரு எச்சரிக்கை மணிதான் இது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் என்ன நடந்தாலும் எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் எதற்கும் கலங்காதிரு. நடப்பது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடந்து முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறப்பான ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் என்பது தானே நம்பிக்கை. கிடைத்தது எதுவாயினும் அதுவே சிறந்தது என்று எண்ணுவது அதைவிட மிகச்சிறந்த நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை ஒருபோதும் விட்டு விடாதே. என் குழந்தையே, அதிகப்படியான எண்ணங்கள் இருப்பதனால் அன்பு இங்கு அதிகரிப்பதும் இல்லை. தொலைவில் இருப்பதனால் அன்பு குறைவதும் இல்லை. அருகிலிருந்து நாம் அன்பை குறைத்து விடவும் கூடாது. தொலைவில் இருக்கிறார்கள் என்பதற்காக நாம் வருந்தவும் கூடாது. எந்த உறவுகளை எப்படி கையாள வேண்டும் என்பதில் எல்லோருக்குமே கவனம் வேண்டும். நாம் எல்லோரையும் ஒன்று போலத்தான் பார்க்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல சிந்தனையானது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய கனவுகள் எல்லாம் எப்படி நனவாகும் தெரியுமா? நீ கண்ட கனவு பலிக்க வேண்டும் என்றால் அந்த இடத்தில் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் தான் உனக்கு கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, முயற்சியும் உழைப்பும் யாவன் ஒருவனிடத்தில் இருக்கின்றதோ அவனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட முடியும் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல திறமையும் நம்பிக்கையும் இருந்தால் கண்டிப்பாக இந்த வாழ்க்கையை ஜெயித்து விடலாம் என்பதனையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தோல்வி அடைந்தால் திட்டத்தை மாற்று, ஒருபோதும் இலக்கை மாற்றி விடாதே. இலக்கு ஒன்றுதான் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். அந்த இலக்கை அடைவதற்காக நாம் செல்கின்ற பாதைகளைத்தான் நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமானால் நமக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி நமக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை மற்றவர்கள் ஒதுக்கும் பொழுது, நீ ஒதுங்கியே இருந்துவிடு. அலையில் மிதக்கும் குப்பையாக அல்ல என் குழந்தையே, சீறி ஒதுங்கும் அலையாகவே வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னை அவமானப்படுத்தும் போது தலை குனிந்து நிற்காதே. நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக இரு. உனக்கும் நல்ல நேரம் வரும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு மற்றவர்களினுடைய அலட்சியம் உனக்கு விதைக்கப்பட்ட லட்சியம் என்பதனை புரிந்து கொள். துவண்டு போய்விடாதே. துணிந்து வாழ பழகு. வெற்றி மிகவும் அருகாமையில்தான் இருக்கிறது. என் குழந்தையே, பாதையே இல்லை என்றால் என்ன? நீ உனக்கான பாதையை நீயே உருவாக்கு. நிச்சயமாக உனக்கான புதிய வழி தானாக பிறக்கும். இனி என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, யாரையும் யாரோடும் ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. நம்முடைய கண்களையே நம்மால் நம்ப முடியாத நிலை இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது அவரவர் விருப்பத்திற்கு தான் வாழ வேண்டும் என்றால் இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகி கொண்டாலே அது போதும். எல்லாமும் மாறும். எல்லா விஷயங்களும் உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தூற்றுவோர் ஒருபோதும் உன்னுடைய கஷ்டத்தில் உனக்கு துணை நிற்கப் போவது கிடையாது. உன்னை வாழ்த்துவோர் உனக்கு எந்த ஒரு வழியையும் காண்பித்து கொடுக்கப் போவதும் கிடையாது. கஷ்டமோ நஷ்டமோ வாழ்வோ தாழ்வோ தனித்து நின்றால் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ தனித்து நின்று ஒரு வெற்றிக்கு பாடுபடும் பொழுது அந்த வெற்றி உனக்கே உனக்கானதாக எப்பொழுதுமே நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் எந்த எண்ணங்களில் நீ புரிந்து கொள்கிறாயோ அந்த எண்ணங்களிலேயே அது உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சரியான நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை கொடுத்து கொண்டே இருக்கும். யாருடைய ஆறுதலையும் தேடி நீ இனிமேலும் இங்கு எந்த ஒரு அவமானத்தையும் பட வேண்டாம். அவமானம் என்பது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த நிலையிலும் எதையும் விட்டுவிடாதே. தடைகள் வருகின்ற நேரம் தடைகளை தகர்த்தெறிந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எந்த இடத்திலும் எடுத்துச் சொல்ல வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை தெளிந்து புரிந்து கடந்து நீ வாழ வேண்டும் என்பதனில் முதலில் நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். என்னாலும் இந்த வராகி உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி உன்னை நல்வழிப்படுத்துகிறாள் என்பது உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையை, தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் ஒருவரால் பெற முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இவர்கள் மிக பெரிய பெரிய சாதனைகளை எல்லாம் படைப்பதற்காக பிறந்தவர்கள். அப்படியானால் உனக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் தினம் தினம் கிடைத்து கொண்டிருக்கின்றதல்லவா? நீயும் தெய்வ குழந்தை அல்லவா? தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக பெற்றுவிட்ட குழந்தை அல்லவா? நிச்சயமாக எதற்கும் கலங்காதிரு. எந்த விஷயத்திற்கும் நீ பின்வாங்காதிரு. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு இருக்கின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களும் நல்லதை நடத்தும் என்பதனை நிச்சயமாக என்னை நீ உணர்ந்து விட்டால் புரிந்து கொள்வாய். நீ செய்யும் ஒவ்வொரு தவறும் உன்னை ஒரு நாள் நிச்சயமாக வருந்த வைக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு சரியான விஷயங்களும் நிச்சயமாக உன்னை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை உணர வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிம்மதியான வாழ்க்கைக்காக சில வழிகாட்டிகள் இருக்கத்தான் செய்கின்றது. நிம்மதியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் என் குழந்தையே, ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் செய். ஒரு நேரத்தில் இங்கொரு காலும் அங்கொரு காலும் வைத்து ஒவ்வொரு விஷயங்களை செய்து கொண்டிருக்காதே. அதே நேரத்தில் அதை மெதுவாகவும் திட்டமிட்டும் செய்ய வேண்டும். ஒரு செயலை முழுமையாக முடிக்க முயற்சி செய். ஒரு செயலை முடிக்கும் முன்பே அடுத்த செயலை செய்ய தொடங்கி விடாதே. குறைவான விஷயங்களை நீ யோசிக்க வேண்டும். ஒரு செயல் முடிந்த பிறகு மற்றொரு செயலை தொடங்குவதற்கு இடையில் கொஞ்சம் இடைவெளியை விட்டுவிட வேண்டும்.
நிச்சயமாக நல்லதொரு வழிமுறைகளை உருவாக்க வேண்டும். இதை நாம் பின்பற்றுவோமானால் நம்மையும் தேடி மற்றவர்கள் அதனை பின்பற்ற தொடங்குவார்கள். எந்த ஒரு செயலிலுமே திட்டமில்லாமல் அதனை செய்யும் பொழுது அது எப்படிப்பட்ட முடிவையும் உனக்கு கொடுத்து விடலாம். அதனால் திட்டமிட்டு செய்கின்ற செயல்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. இனி நடப்பது எல்லாமுமே உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு நான் நடத்தக்கூடிய வெற்றியை புரிந்து கொள்ள முடிகிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னுடைய உணர்வுகள் அத்தனை விஷயங்களையும் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையில் மாற்றிக் கொடுக்க முயற்சி செய்யும் என்பதனை புரிந்து கொள். நல்லதாக சிந்தித்தால் நல்லதாகத்தான் நடக்கும். உன்னுடைய இலக்கு என்னவென்பதனை நிர்ணயித்து அதில் வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சற்று புரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய். அதன் பிறகு உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களை நீ உன்னுடைய சிந்தனையில் வைத்துக்கொள். அதன் பிறகு உன்னுடைய மனதிற்குள் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு நிலையை உருவாக்கிக்கொள். இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய மனதை தெளிவாக வைத்து இந்த வாழ்க்கை இது நமக்கு ஒரு சவால் என்று நீ புரிந்து கொள். இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு நாம் சரியான பாதையில் பயணித்தோமானால் நிச்சயமாக இந்த உலகத்தை நாம் நினைத்தது போல காண முடியும். நாம் நினைத்தது போல இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நம்மால் உணர முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு எல்லா விஷயங்களிலும் நல்லதை நடத்திட நான் வருகிறேன். உனக்கு எல்லா தருணங்களிலும் உண்மைகளை கொடுத்திட நான் வருகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நாளிலும் உன்னோடு உன் தாயானவள் பயணிக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எதிர்வரக்கூடிய நேரங்களும் எதிர்வரக்கூடிய மாற்றங்களும் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதையுமே யோசித்து என் குழந்தை நீ வருந்தாதே. உன் தாயின் அன்போடு அரவணைப்போடும் வெற்றி அங்கே உனக்கு காத்து கிடக்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.